ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my சேனலுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான வீட்டில் அரைச்ச நம்ம குழம்பு மிளகாத்தூளை வச்சு ஒரு பாவக்காய் குழம்பு ரெசிபி செய்ய சொல்ல போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 300 கிராம் சின்ன வெங்காயம், இல்லைன்னா இந்த மாதிரி பெரிய வெங்காயம் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் ஒரு 2 சின்ன சைஸ் தக்காளி போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஒரு 10 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி சின்ன துண்டு இஞ்சி நாலாக கட் பண்ணி போட்டுருங்க. எல்லாம் நல்லா வதங்கணும் எண்ணெயிலேயே. நம்ம குழம்பு மிளகாத்தூள்லேயே பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாமே போட்டிருக்கிறோம். ஸோ அதெல்லாம் நான் ஆட் பண்ண தேவையில்லை. கருவேப்பிலை நீங்கள் சேர்க்கறதுனா சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலையும் கூட மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதான் நம்மளோட மிளகாத்தூள். இதில் வந்துங்க ஒரு 3 டீஸ்பூன் இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அது ஆயிலோட மிக்ஸ் ஆகிற மாதிரி. நான் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன், நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி ஆறட்டும். இதை நம்ம தனியாக அரைச்சிக்கலாம். இது போக அரை மூடி தேங்காய் கொஞ்சமாக கசகசா தனியாக அரைச்சி வச்சுருங்க. நம்மளுக்கு மசாலாஸ் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அல்லது கடலெண்ணெய். நான் இன்னைக்கு கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். ஒரு 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானது கடுகு, கடலைப்பருப்பு, வெந்தயம் 3 சேர்த்திக்கலாம். பொரியட்டுங்க. 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனியன் தேவையில்லைங்க, அந்த தக்காளியும் தேவையில்லை. எல்லாம் நான் மசாலா சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சோடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பாவக்காயை சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நான் பாவக்காயை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. காய் வதங்கிறதுக்கு தேவையான அளவு கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். நல்லா இந்த மாதிரி இந்த எண்ணெயிலே வந்து இந்த காய் சுருண்டு வதங்கி வரணுங்க. ஒரு 1/4 மணி நேரத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை நம்ம கரைச்சி வச்சுக்கலாம் ரெடியாக. காய் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு புளி எவ்வளோ பிடிக்குமோ குழம்புக்கு அந்த அளவுக்கு புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு ஆட் பண்ணியிருக்கிறேன்.
லைட்டாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க. அந்த புளி தண்ணியிலேயே வந்து பாவக்காய் வேகும் போது நம்மளுக்கு பாவக்காயோட கசப்புத்தன்மை இருக்காது. ஸோ அதனால தான் புளி தண்ணியில் வேக வைக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இந்த அளவுக்கு பாவக்காய் முக்கால் பதம் வெந்து வந்திருக்கும். நம்ம இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சிருந்தா மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே உப்பு நம்ம சேர்த்திருக்கோங்க. ஸோ உப்பு பத்தலைன்னா மட்டும் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, ஸோ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டேன். இந்த மாதிரி குழம்பு கொதி வர ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் கசகசா விழுது சேர்த்திடலாம். அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, ஸோ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டேன். இப்போது நம்ம ஃபைனலாக கறி மசாலா பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதிச்சு அந்த பாவக்காய் முழுமையாக வெந்து வரணும். இப்போ எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். ஒரு கால் மணி நேரம் நல்லா மூடி வச்சுட்டு அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி பரிமாறிடுங்க.